ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு உண்டியல். இது வந்து ஸ்கூல்லேருந்து கொடுத்துருக்காங்க பிள்ளைங்களுக்கு. இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, அவங்க வந்து புத்தக திருவிழா வந்து நடக்க போகுது. அதனால் வந்து பிள்ளைங்க வந்து அவங்களோட பணத்தை சேமித்து அதில் வந்து புத்தகம் வாங்குறதுக்காக இந்த உண்டியல் வந்து கொடுத்துருக்காங்க. புத்தக திருவிழா அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ் நடக்கும். அதில் வந்து நம்ம எவ்வளோ புக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். நமக்கு என்னென்ன எந்த புக்கு தேவையோ அதில் வந்து எல்லா வகையான புக்குமே அங்கே வந்து இருக்கும். நமக்கு தேவையான புக்ஸ் வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதுக்காக வந்து மாணவர்களோட அறிவுத்திறனை மேம்படுத்துறதுக்காக வந்து இந்த உண்டியல் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிள்ளைங்க நேற்று தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிள்ளைங்க தினம் காசு போட்டு வந்து ஸ்கூலில் வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டோம்னா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நமக்கு என்ன புத்தகம் தேவையோ அதெல்லாம் வாங்கிக்கலாம். அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாணவரும் வந்து புக்ஸ் வாங்கணும், நல்ல நல்ல புக்ஸ் வாங்கணும், எந்த மாதிரி புக்ஸ் வாங்கணுங்கிறத கூட பார்ப்பாங்க. அவங்களோட அறிவுத்திறன் எந்த அளவுக்கு இருக்குது, அவங்க அந்த மாதிரி எல்லா நம்மளாம் முன்னாடிலாம் பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலும் புக்ஸ் படிச்சுக்கிட்டே இருப்போம். அதனால் நம்மளோட வாசிப்பு திறன் கட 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 கடன்னு வாசிச்சிருவோம். ஆனால் இப்போல்லாம் பிள்ளைங்க வந்து திணறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் ஒரு ஒரு எழுத்துக்குமே வந்து வித்தியாசமே தெரியாமல் இருக்குது. புத்தகம் படிக்க படிக்க அவங்களோட அறிவு மேம்படும். புத்தகம் படிக்க படிக்க அவங்களுக்கு வந்து வாசிப்பு திறன் வந்து அதிகமாகும். அதுக்காக வந்து கண்டிப்பாக எல்லோரும் புத்தகங்களை வாங்கணும். எல்லாருமே வந்து நம்மளுமே போய் நமக்கு என்ன தேவையோ நம்ம அந்த புத்தகங்களை வாங்கி படிக்க ஆரம்பிக்கணும். படித்தா தான் வந்து நம்மளோட திறமையை வந்து யார் யார் என்னென்ன சாதிச்சிருக்காங்க எல்லாமே வந்து அந்த புத்தகத்தில் இருக்கும். நமக்கு உலகத்தில் தெரியாத விஷயங்கள் எல்லாமே வந்து புத்தகத்தில் தெரிஞ்சிடும். கண்டிப்பாக வந்து எல்லோரும் புத்தகத்தை வாங்கணும். புத்தக திருவிழா அன்னைக்குன்னு கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி அவங்க அறிவை மேம்படுத்தணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஒவ்வொருத்தவங்களாம் இருக்கிறதுலே அதிகமான புத்தகங்கள்லாம் வாங்குகிறாங்க.